உங்கள் அனுஜ் டைல்ஸின் ஸ்டாக் கிளியரன்ஸ் சேல். தமிழகம் எங்கும் உங்கள் அனுஜ் டைல்ஸ் விற்பனையாளர்களை அணுகவும். அனுஜ் டைல்ஸ், ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம்.
நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கிறது. நாடாளுமன்றத்திலே நாற்பதற்கு நாற்பது திராவிட முன்னேற்ற கழகம் புதுவை உள்ளிட்ட தமிழகத்தில் இருக்கிற நாற்பது தொகுதியிலும் வெற்றி பெறப்போவது உறுதி. இந்த வெற்றியை ஒன்றிய அரசிலே நாம் யார் கை நம்முடைய முதலமைச்சர் கை காட்டுகிறாரோ அவர் பிரதமராக வருகின்ற ஒரு வெற்றியாக நிர்ணயிக்கின்ற அந்த திசை நோக்கி தான் இன்றைக்கு இந்தியா சென்று கொண்டிருக்கிறது. பலருக்கும் சந்தேகம், தமிழ்நாட்டில் வந்துருவோம் நாற்பதுக்கு நாற்பது, ஆனால் இந்தியா முழுவதும் என்ன நிலை வரும், இன்னும் மோடிக்கு மூன்றாவது முறை வாய்ப்பு கிடைக்குமோங்கிற ஒரு சந்தேகம் இருக்குது. நிச்சயமாக கிடையாது. மோடிக்கு அந்த சந்தேகம் வந்துவிட்டது, பயம் வந்துவிட்டது. அந்த பயம் வந்த காரணத்தினால்தான் மோடி ஒவ்வொரு மாநிலமாக எதிர்கட்சிகளை குறிவைத்து வேட்டையாடி கொண்டிருக்கின்றார். டெல்லியுடைய முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால், அந்த அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு அஞ்சாவது முறையா இடி மூலமாக சம்மன் அனுப்புகிறார். அவர் சொல்றார், என் மீது நீ என்ன குற்றம்னு முதல்ல சொல்லு, நீ என்ன சம்மன் அனுப்புற, நீ சொல்லு முதல்ல, நான் பதில் சொல்றேங்கிறார். எந்த காரணத்தையும் சொல்லாமல் சம்மன் அனுப்பி கொண்டே இருக்கிறார்கள், நீங்கள் ஆஜராக வேண்டும் ஆஜராக வேண்டும்னு. இப்ப கடைசியா இப்ப மார்ச் மாசம் நாலாம் தேதி ஒரு சம்மன் போட்டிருக்காங்க, நீங்கள் ஆஜராக வேண்டும் என்று. அப்படியே கைது செய்தெல்லாம் அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது செய்தா டெல்லியில வந்து பாஜக வெற்றி பெற்றலான்னு ஒரு கனவுல இருக்கிறாங்க. ஏற்கனவே அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய ஆட்சியில துணை முதல்வராக இருந்த மணிஷ் சிசோடியா கிட்டத்தட்ட ஒரு வருஷமா ஜெயிலில் இருக்கிறார் மோடியால. இன்னொரு அமைச்சர் அதே அமைச்சரவையில் அவரும் ஜெயிலில் இருக்கிறார். எதிர்கட்சிகளை பந்தாடி அவர்களை பயமுறுத்தி தன்னுடைய ஆட்சியை நடத்தலாம்னு நினைக்கிறார். ஜார்க்கண்ட் மாநிலத்து முதலமைச்சர் ஹேமந்த் சோரன், அந்த ஹேமந்த் சோரன் மீது கை வைக்க முடியாது. ஒரு பழங்குடியின தலைவன் சிபு சோரனுடைய மகன், அந்த அவர் மீதும் இதே போல ஒரு பொய்ய வழக்கை போட்டு அவரை கொண்டு போய் கவர்னர் மாளிகையில் கவர்னருக்கு ஆளுநருக்கு முன்பாக நிறுத்தி ராஜினாமா கடிதம் கொடுக்க செய்து அங்கேயே கைது செய்து ஒரு ஜனநாயக படுகொலையை நிகழ்த்தியிருக்கின்றார் மோடி. இப்ப அடுத்த கட்டம் இன்றைக்கு இன்னொருவருக்கு சம்மன் போயிருக்கிறது. யாருக்குன்னா உத்தரப்பிரதேசத்தின் முன்னாள் முதலமைச்சர் சமாஜ்வாடி கட்சியின் தலைவர் அகிலேஷ் யாதவுக்கு. அவர் மீது ஒரு வழக்கு புனையப்பட்டு நீ சம்மனுக்கு ஆஜராகணும்னு சொல்றாங்க. ஏன்? கூட்டணி அமையாது, இந்தியா கூட்டணி பெரிய அளவில் அமையாதுன்னு மோடியிலிருந்து எல்லோரும் நினைத்து கொண்டிருந்த நேரத்தில், உத்தரப்பிரதேசத்தில் தான் பெரிய சிக்கல் இருக்கும்னு எதிர்பார்த்திருந்த நேரத்தில் அங்கே காங்கிரசுக்கு இடமளித்து திரிணாமுல் காங்கிரஸ் தலைவி கல்கத்தாவுடைய மேற்கு வங்கத்தினுடைய முதலமைச்சர் மம்தா பானர்ஜி தலைமையிலான திரிணாமுல் காங்கிரசுக்கும் இடம் கொடுத்து அந்த கூட்டணி அங்கே அமைத்து விட்டார். அந்த கூட்டணி அமைத்த காரணத்தினால் பிஜேபிக்கு இன்றைக்கு பயம் கிளம்பி விட்டது. உத்தரப்பிரதேசத்தை தான் அவங்க நம்பி இருக்கிறதே, அங்கேயே அவர்கள் நிலைமை மோசம் என்ற காரணத்தினால் இன்றைக்கு அகிலேஷ் யாதவிற்கும் சம்மன் அனுப்பியிருக்கிறார். அதே பாணியில் தான் தமிழகத்தில் நம்முடைய மாண்பு முதல்வருடைய அமைச்சரவையில் இடம்பெற்றிருந்த செந்தில் பாலாஜி மீது ஒரு பொய் வழக்கை போட்டு அதில் செய்கிற கைது செய்து சிறையில் வைத்திருக்கிறார்கள்.
இன்னும் அந்த குற்றச்சாட்டு என்னங்கிறத முழுமையாக கூட அவர்களால் சொல்ல முடியாத அளவிற்கு ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள். இப்படி எதிர்க்கட்சிகளை பயமுறுத்தி மிரட்டி அவர்களை தேர்தலில் பங்கேற்க விடாமல் செய்து மீண்டும் ஆட்சிக்கு வந்து விடாமல் என்று மோடி துடித்துக் கொண்டிருக்கின்ற நேரத்தில் மோடிக்கு எதிராக திடமாக நின்று குரல் கொடுக்கின்ற, கொள்கை ரீதியாக எதிர்த்து குரல் கொடுக்கின்ற ஒரே முதலமைச்சராக நம்முடைய முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் தான் திகழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அதனால தான் நம்மளை மிரட்டி பார்க்குறாங்க. ஆனால் எந்த மிரட்டலுக்கும் அஞ்சாமல் நம்முடைய முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள், நாங்கள் திராவிட மாடல் ஆட்சி நடத்துகிறோம், மக்களுக்கான ஆட்சி நடத்துகிறோம், உங்களை குறித்து எங்களுக்கு கவலை கிடையாது, நாங்கள் எங்கள் தமிழகத்து மக்களின் உறுதுணையோடு உங்களை எதிர்த்து நிற்கிறோம் என்று இன்றைக்கு ஒரு சிறப்பான ஆட்சியை வழங்கி கொண்டிருக்கிறார். அந்த முதலமைச்சருக்கு நீங்கள் என்றைக்கும் துணை நிற்க வேண்டும், அவருடைய கரத்தை வலுப்படுத்த வேண்டும் என்று இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக கேட்டு நல்ல வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.